ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளு முருங்கை இலைன்னு சொல்கிற கல்யாண முருங்கை இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்யாண முருங்கை இலை. இது வந்து நான் சொல்லி வச்சு கீரைக்காரமாக்கிட்ட டூ டேஸ்க்கு வந்து கழித்து கிடச்சிது. நம்ம அரச மரத்து இலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதோட நரம்பு பகுதி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மெலிசாக இருக்கும். அரச மரத்தோட நரம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தின் அதிகமாக இருக்கும், தின் அதிகமாக இருக்கும். இது வந்து மெலிசாக இருக்கும்.
இந்த மாதிரி தான் மூணு இலையோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இலையில பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ வடை சுட போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து வந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தாக இருந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து வெள்ளை உளுந்து இருக்குது, அந்த உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து தனியாக வந்து நான் ஊற வச்சுக்க போகிறேன். பச்சரிசி வந்து ஒரு கால் கப் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இட்லி அரிசி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை கப் வந்து எடுத்திருக்கேன்.
புழுங்கல் அரிசி ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன்.
இட்லி அரிசிக்கு பதிலாக நம்ம புழுங்கல் அரிசியே வந்து ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இட்லி அரிசி இருந்ததுனால அரை கப்பு இட்லி அரிசியும் அரை கப்பு வந்துட்டு புழுங்கல் அரிசியும் சேர்த்துருந்தேன். ஒரு கிலோ செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு கிலோ புழுங்கல் அரிசிக்கு கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசிக்கு கால் கப்பு வந்துட்டு பச்சரிசி. ஸோ இப்போ நீங்கள் ஒரு கப்புக்கு பதிலாக அரை கப்பு வந்துட்டு புழுங்கல் அரிசியும் அரை கப்பு இட்லி அரிசியும் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இஷ்டம் இருந்துச்சுன்னா ஒரு கப்பு ஃபுல்லாகவே நீங்கள் புழுங்கல் அரிசி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபுல் வந்து இட்லி அரிசி வந்து யூஸ் பண்ண வேண்டாம், புழுங்கல் அரிசி கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸோ நான் வந்து இட்லி அரிசியும் சேர்த்து செய்யலாமே அப்படின்றதுக்காக இட்லி அரிசி சேர்த்துருக்கேன்.
ஒரு கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்குங்க. அதுக்கு மேலே சேர்த்துக்க வேண்டாம், அதுதான் சரியான அளவாக இருக்கும்.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஹவர்ஸ் வந்து ஊறணும்.
உளுந்தையும் ஊற வச்சுக்கலாம்.
ஸோ இதுக்கு இலை பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கா ஒரு கப்பு புழுங்கல் அரிசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் மூணுலேருந்து நாலு இலை வந்து நான் எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில்.
அதுக்கு மேலே வேண்டாம், சேர்த்துக்க வேண்டாம், அதுக்கப்புறம் கசப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலையை வந்து நம்ம சுத்தம் பண்ணும்போது இந்த மாதிரி நரம்பு பகுதி வரும், அதை தனியாக எடுத்துருங்க.
நீங்கள் ஒரு கிலோக்கு போடுறீங்க அப்படின்னாக்கா ஒரு கட் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது இவ்வளோ கைப்பிடி அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் இலை வந்து போடலாம்.
இந்த மரத்தோட இலை மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பூ, விதை, பட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ இதனோட பெனிஃபிட்ஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். இது மிகச்சிறந்த கிருமி நாசினி ஃப்ரெண்ட்ஸ். இதை இலையோட பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து பூச்சி குளிச்சு வரும்போது சொறி சிரங்கு எல்லாமே குணமாகும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்து குணமாகும். வயிற்றுல பூச்சி இருந்தாலும் கல் உப்போடு சேர்த்து கொடுக்கும் பொழுது மோஷன் வழியாக வெளியேறும். அதே மாதிரி ஆண் பெண் இருவருக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா மலட்டுத்தன்மையை போக்கி குழந்தை பேற்றை வந்து பெற்றுத்தரும். அதனால தான் இந்த இலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண முருங்கை இலை அப்படின்னே பேர். அதனாலேயே இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரச மரத்தோட சக்களத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க வெறும் வயிற்றுல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலையை வந்து சாறு எடுத்து குடிக்கணும். ஆனால் ரெண்டு மணி நேரத்துக்கு எதுவும் வந்து சாப்பிடக்கூடாது. யூட்ரஸில் ஃபைப்ராய்டு கட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பீரியட்ஸ்க்கு முன்னாடி மூணு நாளும் பீரியட்ஸ்க்கு அடுத்து மூணு நாளும் வந்து இந்த இலையை வந்து சாறு எடுத்து குடிக்கும் பொழுது கர்ப்பப்பையில் உள்ள எல்லா அழுக்குகளையும் வந்து வெளியே தள்ளும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா இது இருபத்தி ஒரு நாட்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கர்ப்பப்பையை வந்து வலுப்படுத்தும். தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கிறதுக்கும் இந்த இலையை வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறமா வந்து நம்ம கொடுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்துடலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு மூணு தடவை அரைச்சிட்டு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் இந்த கீரையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வடைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூணு டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை அரைச்சி வச்சிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து வச்சிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காஞ்ச மிளகா வச்சிருக்கேன். மிளகு வச்சிருக்கனால ஒரு காஞ்ச மிளகா வச்சிருக்கேன். நீங்கள் ரெண்டு காஞ்ச மிளகா வேணாலும் வச்சுக்கோங்க, காரத்துக்கு அதிகமாக வேணும்னாக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு சுக்கு வச்சிருக்கேன். உங்களுக்கு சித்திரத்தை வேணாலும் சித்திரத்தை வந்து ஒரு துண்டு வந்து வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்துட்டு
வறுத்துட்டு அப்புறமா அரைக்கலாம்.
ஸோ எல்லாத்தையுமே நான் ஒன்றாவே சேர்த்துட்டேன். நீங்கள் தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கூட நீங்கள் வந்துட்டு வதக்கிக்குங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்குங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஆற வச்சுட்டு. ஸோ பொடி பார்த்தீங்கன்னாக்கா அரைச்சிட்டேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இந்த பொடி அரைக்கும் போது கொஞ்சமாக வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் காத்தார விடுங்க. அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மேலே சேர்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதுவாகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அரிசி மாவு வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா. ஸோ இப்போ உருண்டை பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலையில எண்ணெய் தடவிட்டு ஸோ இப்படி வந்து தட்டுறேன். ஸோ இப்போ இதில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. அதே கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கனாக்கா பூரி மாதிரி உப்பலாக வந்து வரும். ஸோ என்னோடய வடையும் வந்துருச்சு. ஸோ நம்ம உங்களுக்கு மொத்தமாக நீங்கள் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா திரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து போடுங்க. இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வடை வந்து தட்டி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு வடையாக போடுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு பொடி வந்து தூவிட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.